ஒரு நாள் பசுமையான காடின் ஓரத்தில் ஒரு சிறிய ஆமை இருந்தது. அது மெதுவாக, அமைதியாக ஒவ்வொரு நாளும் தன் பாதையில் நடந்தது. அந்த ஆமைக்கு வாழ்க்கை ஒரு அழகான பயணம் போல இருந்தது. அவசரமில்லாமல், ஆனால் நம்பிக்கையோடு. அந்த காட்டில் பல வண்ணங்களுடன் ஒரு பட்டாம்பூச்சியும் இருந்தது. அது மலர்களிடையே பறந்து சூரிய ஒளியில் மின்னி விளையாடிக் கொண்டிருந்தது. பசுமையும் மனமும் காற்றும் கலந்து அந்த இடம் ஒரு கனவுலகமாக இருந்தது. ஆமை மெதுவாக செல்லும்போது சில நேரங்களில் அந்த பட்டாம்பூச்சி மேலே பறந்து சென்றது. ஆமை அதை பார்த்து சிரித்தது. அதற்குள் ஒரு சிறிய எண்ணம் வந்தது. எவ்வளவு அழகாக அந்த பட்டாம்பூச்சி பறக்கிறது! நானும் அப்படிச் சென்று பார்க்க முடியுமா? ஆனால் ஆமை விரைவில் உணர்ந்தது. தன் வழி மெதுவாக இருந்தாலும் அது தன் வழியே சிறந்தது. அதற்கு தன் கால்கள் இருந்தன, தன் ஓடு இருந்தது, தன் நம்பிக்கை இருந்தது. ஒரு நாள் வானம் மேகமூட்டமாக மாறியது. காற்று வலுவாக வீசியது. மழை பெய்யத் தொடங்கியது. அந்த அழகான பட்டாம்பூச்சி தண்ணீரில் சிக்கிக் கொண்டது. அது பறக்க முடியவில்லை. அப்போதுதான் ஆமை மெதுவாக வந்து தன் வலுவான உடை மூலம் பட்டாம்பூச்சியை மழையிலிருந்து காத்தது. அது அமைதியாக ஒரு மரத்தின் கீழ் நின்று மழை நிறையும் வரை பாதுகாத்தது. மழை நின்றதும் வானத்தில் வானவில் தோன்றியது. ஏழு வண்ணங்களுடன் அழகாக. பட்டாம்பூச்சி மீண்டும் பறந்து சென்றது. ஆமை தன் பாதையில் தொடர்ந்து நடந்தது. அந்த நாளில் காட்டில் எல்லாரும் ஒரு சிறிய பாடம் கற்றுக்கொண்டனர். ஒவ்வொருவருக்கும் தன் வழி, தன் திறமை, தன் வேகம் உண்டு. மெதுவாக இருந்தாலும் மனம் நம்பிக்கையோடு இருந்தால் வாழ்க்கை அழகாக மாறும்.